Brindavanam spoken Hindi, நான் உங்கள் பிருந்தாவன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் lesson five part three பற்றி பார்க்க போகிறோம். Lesson five part ஒன்லேருந்து பார்ட் ரெண்டு வரைக்கும் வீடியோ பார்க்காதவங்க வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். வினைச்சொற்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை. இருபத்தி ஒன்று படிப்பது. படுனா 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 படிப்பது, டு ரீடு. இந்த படுனா அப்படிங்கிற சவுண்டு இதில் எழுத்து வடிவத்தில் படனா அப்படின்னு எழுதியிருக்கு. இங்கிலீஷில் பாருங்கள், படனா. அந்த உச்சரிப்பை சரியாக கவனிங்க. படுனா படுனா. இருபத்தி ரெண்டு படிப்பிப்பது அல்லது படிப்பித்தல். படானா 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 படிப்பிப்பது அல்லது படிப்பித்தல், டு டீச். இருபத்தி மூன்று எழுதுவது. லிக்னா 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 எழுதுவது, ரைட். இருபத்தி நான்கு எழுத வைப்பது. லிக்கானா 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 எழுத வைப்பது, டு ரைட். இருபத்தி ஐந்து காட்டுவது. திக்கானா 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 காட்டுவது, டு ஷோ. இருபத்தி ஆறு கற்பது. சீக்னா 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 கற்பது, டு லேர்ன். இருபத்தி ஏழு கற்பிப்பது. சிக்கானா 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 கற்பிப்பது, டு டீச். இருபத்தி எட்டு புரிந்து கொள்வது. சமஜ்னா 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 புரிந்து கொள்வது, அண்டர்ஸ்டாண்ட். இருபத்தி ஒன்பது புரிந்து கொள்ள வைப்பது. சம்ஜானா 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 புரிந்து கொள்ள வைப்பது, டு எக்ஸ்பிளைன். முப்பது விழிப்பது, தூக்கத்திலிருந்து விழிப்பது. ஜாக்னா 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 விழிப்பது, வேக்கப். திரும்பவும் முதல்ல இருந்து பார்ப்போம். இருபத்தி ஒன்று படுனா படிப்பது. இருபத்தி ரெண்டு படானா படிப்பிப்பது. இருபத்தி மூன்று லிக்னா எழுதுவது. இருபத்தி நான்கு லிக்கானா எழுத வைப்பது. இருபத்தி ஐந்து திக்கானா காட்டுவது.
இருபத்தி ஆறு சீக்னா கற்பது. இருபத்தி ஏழு சிக்கானா கற்பிப்பது. இருபத்தி எட்டு சமஜ்னா புரிந்து கொள்வது. இருபத்தி ஒன்பது சம்ஜானா புரிந்து கொள்ள வைப்பது. முப்பது ஜாக்னா விழிப்பது. வினைச்சொற்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கான கேள்வி, காட்டுவது. காட்டுவது இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தன்யவாத் தோஸ்தோ.
If you have any doubts, message us on Brindavanam Spoken Hindi WhatsApp number eight zero nine eight three nine zero one zero nine or Gmail us in brindavanam spoken hindi at gmail dot com. Dhanyavad.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.